இட்லி கடை படம் தனுஷோட மூணாவது டைரக்ஷனு நல்லா எடுத்திருக்காரு. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதான் அந்த ஊர்லேருந்து எப்படி அந்த இட்லி கடையை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு எடுக்காமல், அவங்க அப்பா அம்மாவை பார்த்துக்காம இந்த கடையை வந்து அவர் நல்லா பார்த்துக்கணும், அவங்க விட்டு போன ஊர் மக்கள்லாம் எப்படி வந்தான்னு சொல்கிறக்காக இந்த கதை தான் இருக்குது. நல்லா இருக்குது, எல்லாம் வந்து பார்க்கலாம்.
ம். வேற என்ன இந்த இதில் சிறப்பம்சம் என்ன இருக்கு படத்தில்?
எல்லாத்துக்கும் ஆக்டிங் நல்லா இருக்கு.
ம்.
அருண்ஜியோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் ஆக்டிங் இருக்குது.
ம் ம்.
அவர் ஈகோ ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்.
அது கடைசியாக கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. சொல்லுங்கள் பிரதர், படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சரி ஓகே. ஆ ஆ படம் எப்படி இருக்கு பிரதர்? தம்பி படம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ என்ன?
சென்டிமெண்ட்டாக பண்ணியிருக்காங்க.
ஆ.
வெளியூரில் போய் எப்படி பொழைக்கிறது, உள்ளூருக்கே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, தனுஷ் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா தான். பாட்டு சூப்பராக இருக்கு, எல்லா பாட்டுமே.
ஆ சரி. எப்படிண்ணா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
ம்.
தனுஷ் இது வரைக்கும் பண்ணது இது ஒரு வித்தியாசமான கேரக்டர், ஃபேமிலி சப்ஜெக்டாக கிராம சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. படம் பேச நல்லா தான் இருக்கு.
ம்.
குடும்ப சென்டிமெண்ட் படம், ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம்.
குடும்ப சென்டிமெண்ட் சாப்பிட்டா போகணும் படம். படம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
படம் நல்லா இருந்துச்சு.
ஆ.
இந்த படத்தில் நான் பேக் டான்ஸில் பண்ணியிருக்கேன்.
ஆ.
தனுஷோட டைரக்ஷன், ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அவங்கவுங்க ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே. இருந்துச்சுங்க. ஆ என்ன படம் எப்படி இருந்துச்சு?
படம் அருமையா இருக்கு.
ஆ.
அவர் அப்பா மேல பாசம் வந்து நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அதை அந்த முன்னோர்களை வந்து மறக்கூடாதுங்கிறதுக்காக இந்த படம் அருமையா இருக்கு.
ஓஹோ, சரி ஓகே. சொல்லுங்கக்கா, படம் எப்படி இருந்துச்சு? ஆ படம் எப்படி இருந்துச்சுங்கக்கா?
படம் நல்லா இருந்துச்சு.
ம்.